குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. விருஷபத்வஜாய வித்மகே கிருணீகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு நாளுமே நம்ம குருவை தெய்வமாகத்தான் போற்றணும். அதான் சொல்லியிருக்கு, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கு. கடந்த ஒன்றரை ரெண்டு வருஷமா நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் பார்த்துன்னு வரோம். நேத்திக்கு தான் அனுஷம், நம்ம பெரியவாரோட அனுஷம் நேத்திக்கு. அந்த வகையில் இன்னைக்கு பல வருஷத்துக்கு முன்னால் நம்ம காஞ்சிபுரத்தில் பெரியவா நிகழ்த்தின ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நான் சொல்கிற அந்த நிகழ்வு பல வருஷத்துக்கு முன்னால் காஞ்சிபுரத்தில் நடந்து பெரியவா ஸ்ரீமடத்தில் தங்கியிருக்கார். அதாவது முதல் முறையாக அந்த நம்ம பாரதத்தை கால்நடையாக சுற்றி வந்துட்டு காஞ்சிபுரத்தில் இருக்க பெரியவா அன்னைக்கு அனுஷம் ப்ளஸ் பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னா தெரியும், ஒரு சிறந்த நாள் தான் பௌர்ணமி, முழு நிலவு தோன்றும் நாள். சன்னியாசிகள் இவ்வளோலாம் பார்த்தோம்னா அன்றைக்கி தான் வபனம் பண்ணிக்கிற வழக்கம் உண்டு. சாதாரணமாகவே நம்ம பெரியவா சும்மா தக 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 தகன்னு ஜொலிக்கக்கூடியவா பரமேஸ்வரன் மாதிரி. வபனம் பண்ணிட்டு தானே கேட்கவே வேண்டாம், தங்க சங்கம் ஜொலிக்கிற மாதிரி இருப்பா பெரியவா. அவ்வளோ ஒரு தேஜஸ். அவர் தேஜஸ் குறைவு எப்போதுமே சொல்ல முடியாது. நான் ஏன் சொல்லுறேன்னா, ஆகச்சிறந்த தேஜஸ் பெரியவா தான். அந்த சமயத்தில் நல்ல கூட்டம், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பள் கேட்டிருப்பள். பெரியவா நம்ம ஸ்ரீமடம் எங்கே கேம்ப் போட்டிருந்தாலும் அவளை பார்க்கறதுக்கு சுற்று வட்டாரத்திலேருந்து வண்டி கட்டினு பார்க்குற வழக்கம் உண்டு. அவருடைய கடைக்கண் தன்மேல படாத ஆசீர்வாதம் கிடைக்காதா அப்படிங்கன்னு நிறைய பேர் ஏங்குறது உண்டு. அது மாதிரி அன்னைக்கும் ஓரளவு நல்ல கூட்டம் காஞ்சிபுரத்தில். பெரியவாள்கிட்ட கைங்கரியம் பண்ணுற அந்த மடத்து சிப்பந்திகள்னா வரிசையை ஒழுங்குபடுத்தின்னு இருக்கா. அதாவது இப்போ கோயில்கள்லாம் கட்டி விடுற மாதிரி இந்த கட்டையெல்லாம் கட்டி சிறப்பு தரிசனம் அதெல்லாம் கிடையாது. நார்மலாக வரிசையில் நிற்க சொல்லி வரிசையை ஒழுங்குபடுத்தின்னு இருக்கா.
கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேர் கழித்து பார்த்தோம்னா ஒரு இளம் தம்பதி, இளம் தம்பதின்னு பார்த்தோம்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் அவளுக்கு. பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்கார் அந்த மாமா, நாகசுப்பிரமணியன்னு பேர். கூட மடிசாரில் அந்த மாமி முத்துலட்சுமி. பார்க்கறதுக்கு இளம் வயது பார்வதி பரமேஸ்வரா மாதிரி இருக்கார் ரெண்டு பேரும். ஆனால் முகத்தில் ஏதோ ஒரு சோகம் படர்ந்துருக்கு, அது என்னன்னு யாருக்குமே தெரியல. நேரம் ஆயின்னு இருக்கு, மணி பதினொன்றரை பதினொன்னே முக்கால் பன்னெண்டு ஆயிடுது. இவா அந்த மடத்து சிம்மத்திய இவா கூப்பிடுறா. அந்த ரெண்டு பேரும் கூப்பிட்டு கையில் இருக்கிற ஒரு மஞ்சப்பை அதை காமிச்சு, இது பெரியவாள்கிட்ட கொடுக்கணும், பெரியவாள்கிட்ட கொடுக்கணும், பெரியவா பிக்ஷாவந்தனத்துக்கு போகிறதுக்கு முன்னால் இதை கொடுத்துடணும் அப்படிங்கிறார். மடத்து சிம்பந்திகள் ஓரளவு கடிஞ்சுக்கிறா அவளை. ஏன்னா கூட்டமாக இருக்க சீக்கிரம் பார்த்துட்டு போயிடணும், சாப்பிடணும்னு நினைக்கிறாடா அப்படின்னு கடிஞ்சுக்கிறா. இவாளால் எதுக்கும் பதில் சொல்ல முடியல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றது மனசானா பதில் சொல்ல இவாளுக்கு விருப்பம் கிடையாது. அந்த மாமி சொல்றா, சின்ன ஒரு குரல்ல மாமாட்ட தன்னோட ஆத்துக்காரர்கிட்ட சொல்றா, நாகசுப்பிரமணியத்தில், இல்லைன்னு நீங்கள் பேசாமல் இருக்கணும்னா பெரியவாளுக்கு எப்பாவது ஏற்றுக்கணும்னு இருக்கோ அப்போ ஏற்றுப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க வேணா, இவா யார் சொல்கிறதுக்கு நமக்குங்கிற. ஜலம் கொஞ்சம் கண்ணிலேருந்து ரெண்டு பேருக்குமே கொஞ்சமாக ஜலம் வர்றது. பிக்ஷாவந்தனத்துக்கு போகிறதுக்கு முன்னால் பெரிய வாழ்த்தது போயிடுமா என்னங்கிறது தெரியாது. நார்மலாக பன்னெண்டரை பன்னெண்டரை ஆச்சுன்னா பெரிய பிக்ஷாவந்தனத்துக்கு போகிற பழக்கம் உண்டு அந்த காலத்தில். பிக்ஷாவந்தனம் என்ன பண்ண போகிறார்? ஒன்றும் கிடையாது, ஒரு பிடி அவள் சாப்பிடுவார், அவ்வளோதான். கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துன்னு இருக்கு. ஓருடைய டேர்னும் துடுத்து. நல்ல வேளை இன்னைக்கு பிக்ஷாவந்தனத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே வா டேர்னும் துடுத்து. ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணுறா. நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதத்தை வாங்குறதுக்காக கை நீட்டுறா. பெரியவா நம்மட்டு சிரிப்பு, ஒரு புன்முறுவல் பூத்துன்னு கேட்குறேன், என்ன என்கிட்ட நீங்கள் ஏதோ கேட்குறேன், நான் நேற்று ஒன்று கேட்டேனே கொண்டு வந்திருக்கேடா அப்படிங்கிறார். இவாளுக்கு தூக்கி வாரி போட்டுது. ஏன்னா இன்னைக்கு முதல் நாள் கனவுல தான் பெரியவா இப்போ ரெண்டு பேர் கனவுலையும் வந்திருக்கார். வந்து தனக்கு ஒரு கொய்யாப்பழம் எடுத்தனவர் தான் சொல்லியிருக்கார். அப்போதான் இவ அந்த மறதி இவா ரெண்டு பேருக்கு, ஐயோ பெரியவா சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொய்யாப்பழத்தை எடுத்து பக்கத்தில் ஒரு பாரிஜாதத்தை கொடுக்குற. பாரிஜாதம் அலம்பி ஒரு மூங்கில் தட்டில் வச்சு பெரியவா பக்கம் நகர்த்துறா. பெரியவா சின்ன குழந்தை மிட்டாயை பார்த்தா பாப்பா இல்லையா, அந்த மாதிரி பார்த்துட்டு அதை கையில் எடுக்கிறார். எடுத்துட்டு தன்னுடைய பூ போன்ற கரத்தினால ஒரு அமுக்கு அந்த கொய்யாப்பழத்தை ரெண்டா பிளக்கிறது. அந்த கொய்யாப்பழம் செக்கச்சவேல்னு இருக்கு உள்ள. இது எப்படி இருக்குன்னா, நம்முடைய கிருஷ்ணர் தன்னுடைய பூமியில கால் பட்ட உடனே வசுதேவருக்கு யமுனை வழிவிட்டா மாதிரி ரெண்டா பிளந்துருது.
ஒரு பகுதியை தான் சாப்பிட்றா பெரியவா. பெரியவா நார்மலாக வெளியிலேருந்து வந்து பிரசாதங்களோ பழவைகளோ சாப்பிட்ற வழக்கம் கிடையாது. ஒரு படி அவள் தான் சாப்பிடுவார். அந்த ஒரு அரை கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுட்டு பாக்கி ஒரு அரை கொய்யாப்பழத்தை அந்த மாமா மாமிகிட்டே கொடுத்துட்றார். நினச்சது நடக்கும், கவலைப்படாதீங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்கோ அப்படிங்கிறார். பரிஷாதாக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு கொய்யாப்பழமாக வந்து எடுத்துன்னு வர சொல்லியிருக்கா பெரியவா கனவுல வந்து. பெரியவா கஞ்சாடை இட்டா போரும், அவ்வளோ டன் கணக்கில் பழங்கள் குவியும், இவரெல்லாம் இதை கேட்டிருக்காரே அப்படின்னு சொல்லி. அது முடிஞ்சு பிரசாதம் வாங்கினா நமஸ்காரம் பண்ணினா கிளம்பி போயிட்டார் ரெண்டு பேரும். ஏன் பெரியவா கொய்யாப்பழம் எடுத்துன்னு வர சொன்னா, ஏன் பாதி சாப்பிட்டு பாதி அவளுக்கு கொடுத்தான்னு யாருக்குமே தெரியாது. இது முடிஞ்சு ஒரு ஒன்று ஒன்னே கால் ஒன்றரை வருஷம் ஆயிருக்கும். அதே ரெண்டு பேர் வரா. யாரு? நாகசுப்ரமணியம் முத்துலட்சுமி மாமி. கையில் பிறந்து ரெண்டு மூணு மாதமான ஒரு பச்சிளம் சிசு எடுத்துன்னு வரா. தாங்க கொண்டு வந்த அந்த பச்சிளம் சிசுவை பெரியவாளுடைய காலடியில சமர்ப்பிக்கிறார். நமஸ்காரம் பண்றா இவாளும். பெரியவா மூணு பேரையும் ஆசீர்வதித்தம் பண்ணிட்டு கையில் பிரசாதம் கொடுக்குறா அந்த ரெண்டு பேருக்கும், முத்துலட்சுமி மாமிக்கும் நாகசுப்ரமணிய மாமாக்கும். குழந்தை சுருட்ட முடியாது, நன்னா இருக்கா, என்ன பேர் வச்சிருக்கேன்னு கேட்கிறார். பெரியவா சமைக்கணும், பெரியவாளுடைய பூர்வாசிரம பேரை தான் வச்சிருக்கோம் சுவாமிநாதன் அப்படின்னு. பெரியவாளுக்கு அளப்பரிய ஒரு சந்தோஷம் சந்தோஷம். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பார்த்தா எப்படி சந்தோஷப்படும், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். நமஸ்காரம் பண்ணிட்டு அவ கிளம்பி போயிட்டு. அப்பதான் அந்த பாரிஷாதாக்கெல்லாம் புரிஞ்சிருக்கு, இதே வா ரெண்டு பேர் தான் கவலை முகர்ந்த சோகம் படர்ந்த முகத்தோட ஒன்று ஒன்றரை வருஷம் முன்னால் வந்தது. இப்போ கையில் ஒரு குழந்தையோடு வந்திருக்கா. ஸோ பெரியவா தான் ஒரு அரைப்பழத்தை கொய்யாப்பழத்தை முண்டு சாப்பிட்டு பாக்கி அரைப்பழத்தை அவளை கொடுத்து சாப்பிட சொல்லி அவளுடைய குழந்தை இன்மையை தன்னுடைய அருளால் நிவர்த்தி பண்ணியிருக்கார். இன்னொரு ஆச்சரியம் பாருங்க. அதனால சொல்கிறேன், சாட்சாத் அந்த பரமேஸ்வரன் தான் பெரியவா, பெரியவா தான் பரமேஸ்வரன். இதில் யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்து பாருங்களா, புரியுறதா? அதனால தான் சொல்கிறேன், பெரியவா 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 பெரியவா, அவங்களுடைய நாம சங்கீர்த்தனம் போரும் நமக்கு. நம்ம இந்த தலைமுறைக்கார ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா மூணு பெரியவாளை நம்ம பார்த்துருக்கோம், பார்க்குற நிறைய பேர் பார்த்துருப்பாள்.
அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் பிறந்தவங்கன்னா பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னால் பிறந்தவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பள். நம்ம பெரியவா பெரியா பெரியவா மகா பெரியவா, அப்புறம் புது பெரியவா ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இப்போ இருக்கிற நம்ம பால பெரியவா எல்லாம் பார்த்துருப்பள். ஏன்னா மடங்கள்லேயே காஞ்சிபுரம் வசதியானது. நம்ம தமிழ்நாட்டில் அது இருக்கிறது நமக்கெல்லாம் மிக பெருமை. அந்த மாதிரியான அந்த மடம் காஞ்சி மடம் காமாட்சி இந்து தெய்வங்கள் போற்றுவோம், ஆலயம் செல்வோம், ஆன்மீகம் அறிவோம். புரிகிறதா? மற்றொரு அழகிய அற்புதத்தில் அடுத்த வியாழக்கிழமை உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நல்லது.